நல்லா கொஞ்சம் தண்ணி போதும். மாங்கு மாங்கு என்று கலக்கவும். நல்லா கலக்கிட்டு நம்ம பயவலை கொடுக்கணும்னா நல்லா இருக்குங்க. அடியில் தெரியுதா? லைட்டாக இருக்கா? முடிஞ்ச அளவுக்கு நல்லா கலக்கிட்டோம்னா கொஞ்சமாவது நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சிட்டு நம்ம பயவுள்ளைக்கு எங்கே இருக்கான் உம்மச்சி மகன்? உம்மச்சி மகனே, ஆ சரி சரி, இந்த அப்புறம் மருந்து கொடுத்துட்டு போவோம். உம்மச்சி மகனே இந்தான் கழியிறியான். மூன்று நாள் ஆச்சு. நேற்று இன்றைக்கி கொடுத்துருக்க கொஞ்சம் பரவாயில்ல, கழிச்சு குறைஞ்சிச்சு. உனக்கு ஓடுமுல மருந்து தப்பாக பார்த்தாலே பயந்து ஓட போறியா. சரி அந்திரா அந்திரா. அவளுக்கு அவளுக்கு கழிச்சல் இப்போ மருந்து ஊற்றிருக்கேன் நேற்று நைட்டு இப்பயும் இப்போ பரவாயில்ல எனக்கு தெரிஞ்சு. நம்ம பூச்சிக்கு பூச்சிக்கு எனக்கு தெரிஞ்சு கழிச்சல் குறவால குறையுதுன்னு நினைக்கிறேன். ஆசை போடுறா, ஆசை போடணும். நீ இப்போ ஒருத்தன் தான் ஆசை போடாமல் இருக்கான். இவனை கொஞ்சம் கொடுத்துட்டோம்னா சரியாயிரும். தண்ணி கரெக்டாக அளவு கொடுத்துருக்கு. ஒடியா பொழுனே, ஒடியா வா வா வா. இறங்க தெனாவட்டு அச்சா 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 ஓட்டத்தை போகிற தெனாவட்டு. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். இன்றைக்கி ரொம்ப லேட்டாச்சு. நேற்று இன்றைக்கும் ரெண்டு நாள் லேட்டாக லேட்டாக போயிருக்கோம். இன்றைக்கி மே இடத்துல மேய்ச்சிக்கிட்டாங்க. பசியில் வீரங்க, அவ்வளோ வெறி பயவலிக்கு. நம்ம கிளம்புவோம் நண்பா. அங்கே தூரத்தில் யார் முன்னாடி போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம குட்டியம்மாவும் இந்த பெரிய அமைச்சரும் ரெண்டு பேரும் நேராக இழுத்துக்கு தாங்க போகுது. சூர்யா சூர்யா பாக்கு மே எனக்கு தெரியாம பாரு சூர்யா ன்றான் பாரு சூர்யா. இங்கே இங்கே மைக்கில் முட்டை இங்கே சவுண்ட் வித்தியாசமாக கத்தி பழகிறியான். மைக்கில் ஒரு சூர்யா ஹைட்டை தாண்ட போறியான். பொழுங்க பாய்ஸ் பொழுங்க இந்தா பொழுங்க இந்தா இந்தா. என்ன எங்கே போயிட்டு வந்த? நடக்க நடக்க நடக்க. யா நீ வேறு குட்டியம்மா ரவுண்டு வெட்டிக்கிருக்கா. யா சின்ன வளர்ச்சி முடியா முடியா. கால் ரொம்ப உடனே கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறா. நேற்று ரொம்ப தாங்கினா இன்றைக்கி பரவாயில்ல கொஞ்சம் கால். சூர்யா அவ்வளோ பாசமாடா? ஆ என்ன சூர்யா, சூர்யா அனுப்பேன் பாசம் இல்லை ஒரு மயிரும் இல்லை. நாய் வந்துரும்டா, அது பாதுகாப்பு வரேன்றியா? மைக்கிலே மைக்கேல் மாட்டேன் வெட்டு. எந்த காலத்தில் திங்க மாட்டா. இடி மழை எவ்வளோ மழை வந்து இந்த இடத்துல திங்க மாட்டாங்க. பாருங்க பசியில் தின்றாங்க. வாடா ஓடியா வா. வெயில் என்னன்னு தெரியுங்க, இந்த போடு போடுதுங்க. பங்குனி மொத்தமே என்ன பிறக்கல, மாசியே பிறக்கல. அதுக்குள்ளே வெயில் சுள்ளுன்னு அடிச்சுக்கிருக்கு. அடிக்க அடிக்கல நாக்க வேறு தொங்க போட போகிறாங்க. எல்லாத்துக்கும் பால் கொடுக்குற குட்டினால தாயாடு எல்லாத்துக்கும் பின்னாக்கு தண்ணி வைக்கிறனால ரொம்ப இழைக்க போகிறாங்க. வைக்கலாட்டினா கொஞ்சம் பால் ஊறாது. ஏன்னா மேய்ச்சல் வேறு குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஒரே ஒரு இடத்துல நல்ல மேய்ச்சல் தான். அன்றைக்கி போனதும்ல பலூன் குட்டி போட்ட அன்னைக்கு அந்த இடம் தான் நல்ல மேய்ச்சல். மற்ற இடத்துல பார்த்தா அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குது. நடந்துக்கிட்டே இருந்தால் ஒரு நம்ம ஒரு இடத்துல நின்றா நேற்று போன மாதிரி கெரா பக்கம் நின்ட்டா சுத்தமாக பால் ஊறாது, ஆடு குட்டி வயிறு நம்பாது. ரொம்ப சிரமம். அதுக்கு நான் இந்த இடம் தான் பரவாயில்லைங்க. சுற்றி பாருங்க ரொம்ப பச்சை நிறையா இருக்குது. அனைத்து வீரர்களும் என்னை சூழ்ந்து விட்டுறாரு பாருங்க. இங்கிட்டு போனால் இங்கிட்டு வந்துடுவாங்க, இங்கிட்டு இங்கிட்டு போகிறனா இங்கிட்டு வருவாங்க. வர்றாங்களா வர்றாங்களா இங்கிட்டு வந்து அங்கிட்டு நிற்பாங்க. என்னடா என்னங்கடா என்னடா நெத்து குர்றான்றீங்க, நெத்து தட்டி விட்டா போகக்கூடாதுன்றாங்க. நெத்தெல்லாம் ஹீட்டில் போயிடுச்சு. ஏய் சூ ஆனால் அத்தி இந்த ரிக்கி பாண்டி முட்டுறாங்க, வலிச்சு கொம்பை வச்சு முட்டுறாங்க. எங்கடா இருக்கு மேலே போச்சாடா? ஒன்றும் இல்லை. அங்கே மாதிரி வரா பெரிய குதிரை வர்றான், ஏதாவது தட்டி விட்றாண்ட. ஒன்று சூர்யா எதுவும் இல்லைடா. ஆனால் இருக்கல தட்ட முடியாதுங்க, கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. தட்டி விட்டு அதே பழக்கத்தை திராவாங்க பாரு. ஒன்றும் இல்லை கபாலி காய்ஸ் கபாலி பாருங்க. வந்தால் என்றைக்கும் அப்படியே ரங்கராட்டம் சுற்றுவாங்க, அப்படியே தலையை கவுந்து அப்படியே மேய்கிறாங்க. நீ ஒன்று தான் நின்றுக்கு இருக்க.
நான் நீ கராக்கடி. இந்த இடத்துல நல்லா பச்சை பசேன்னு இருக்குங்க. என்னமோ தண்ணி ஊற்றி வளர்த்த மாதிரியே இருக்குது. ரொம்ப பார்த்தா அவங்களுக்கே தெரியுது, ரொம்ப பச்சை இருக்குது. ஆனால் இங்கிட்டு பாருங்க காஞ்சி வச்சு. வெட்டு, what are you doing? நோக்கு பசிக்கலையா? ஆ இப்படியே நடந்து போய்க்கிருக்கா, உண்ணா வரதாமா? வெட்டு இந்தா இங்கே வர்றி. வெட்டு எங்கே போகிறாளே, எங்கே போகிறோம்? அந்த கொடிக்கு போகிறாளோ? அந்த கொடி எட்டலை, இல்லாட்டி சரக்கு சரக்கு பிடிச்சி இழுத்தா தின்றுவாங்க. இன்னைக்கு கொடி இழுக்கணுங்க, பசியில் பசியில் இருக்காங்க. கொடி இழுத்தோம்னா நல்லா திம்பாங்க ஒன்று விடாமல். நீங்கள் ரெண்டு பேர் தான் வர்றீங்க, தின்னுங்க. வருங்க. அவங்க எல்லாம் இந்த அங்கே போயிருக்காங்க. ஒவ்வொரு கொடியாக வளைக்கணும். அங்கே ஒரு தித்திக்குள்ளே வராங்க. நல்ல கொடி இருக்குது, வளைச்சுடலான்னு பார்த்தேன். இவங்க ஒரு பக்கம் பிளான் போடுறாங்களே. இழு பலூனு, ஓ ஹைட்டுக்கு இழு பலூனு, இழு ஒரு இழு இழு இழுத்தா வந்துடுறேன். இழு மொத்த மரமே ஆடுது, தின்னுங்க. பாதி பேர் ஓடி போச்சு தித்திக்குள்ளே, நிற்க மாட்டேங்குது. இதெல்லாம் நான் கொஞ்ச நாட்டி ஒரு ரவுண்டு இழுத்து விட்டா தின்னலாம். மேலுக்காவது அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இழுத்து இழுத்து விட்டேன். ரோலெக்ஸே ரோலெக்ஸே கோனைக்ஸே கோனைக்ஸே. இவனும் அந்த கழுத்துலேருந்து மொத்தம் உசுர் இல்லாமல் இருக்கேன். அங்கிட்ட ஒரு யாரை கத்தால குட்டியாமா. ஓ அதே எப்போ அவனே காணுமே, அதே எப்போ எங்கிட்ட தாண்டி இருக்கே வா. இந்த வட்டம் தான் தித்தி வளரலை. போன வட்டம் போன வட்டத்துக்கு முந்தின வட்டம் நல்லா வளர்ந்துருச்சு. இந்த வட்டம் தித்தி என்னன்னு தெரில, அவங்க வளராமல் அதே ஸ்டேஜ் நின்றுச்சு. காரணம் மழை அந்த அளவுக்கு சரியாக இல்லை, நல்ல மழை பெய்யாமல் போச்சு இந்த வட்டம். எல்லாம் பூ பூவாக கடிக்கிறாங்க இப்போ. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல் தித்தி பூவு, நல்லா இருக்கும் போல். கொஞ்ச நேரம் தித்திக்குள்ளே விட்டு போகலாம் முடிவு பண்ணுறேன். ஆனால் அவங்க அடங்க மாட்டாங்க. ஓடியா பா பா எல்லோரும் ஓடியா வாங்க வாங்க வாங்க. சொல்லி நீ தான் ஊரின் தண்ணியெல்லாம் குடிப்பீங்களே? வேணாம்மா, ஊரின் தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்கும். இதெல்லாம் மண்டி இல்லாமல் தண்ணி தண்ணி குடிக்க குடிச்சிக்கலாம். ஓடியா வா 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 ஓடியா வா, தண்ணி குடிச்சுங்க குடிச்சுக்கா. ஓடியா அந்தா அந்தா தண்ணியை பார்க்காம போகிறாங்க இவர். மைக்கிளே மைக்கிளே தண்ணி குடி, காலையில் குடிக்கலையா? அங்கிட்ட ஓமச்சி மகன் குடிச்சிருக்கேன். இங்கிட்டு நம்ம கச்சா மகன் உள்ள அந்த குட்டியம்மா இருந்துட்டு கத்திக்கிருக்கா. குட்டியம்மா டு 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 ஆய் வருது குட்டியம்மா, ஆய் வருது ஆய் வருது ஆய் வருது. பயப்படாமல் தெனாவட்டா வர்றேன். பாதை தெரிஞ்சிச்சு பயவில்லைக்கு. சொல்லி நிறைய அரிசி கோலம் இருக்குடி. கவர் கவர் கீழே பாரு கீழே பாரு, நிறைய அரிசி கோலம் இருக்குது. உனக்கு வாய் கட்டுற மாதிரி. நீ கையை கையாக பாரு. கிளம்பிட்டா இவன் மேய மாட்டேன். இவன் மேயிறது ரொம்ப கஷ்டம், ஒரு நாள் ஆகும் மருந்து சரியாகிற வரைக்கும். இவங்களாவது நல்லா மேயிறாங்க. வேறு கச்சா எங்கேயோ போகுது. பசியில் திங்காத கொலையெல்லாம் திங்கிறாங்க, அவ்வளோ பசியில். ஆனால் ஓடுறதா ஓடிட்டு தாங்க இருக்குது. நான் பெரிய அமைச்சு இழுத்து போகிறேன். இந்த இடத்துல நின்றா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் நின்றா போதும், நிற்க மாட்றாங்க. நல்லா வரணுமுங்க, சொன்னதான் முடியாது. இப்போ தின்ட்டா வீட்டுக்கு போயிட்டா நாளை கூட வரலாம். அரை மணி நேரம் தின்ட்டா அம்புட்டு புல்லு கிடக்கு, கொடியாக கிடக்கு, நிற்க மாட்டாங்க. இந்த அது புல்லாம் கொடி இழுத்து இழுத்து விடலாம், ஒன்று கூட நிற்க மாட்டேன்டுது. அப்படியே நல்லா புல்லுக்கார ஆகுறாங்க. ஒரு காலத்தில் இந்த இடத்துல எம்புட்டு புல் கிடந்துச்சு. இப்போ புல் முள் ஒன்றா இருந்துச்சு, பருத்தி போட்டிருந்தாங்க. இப்போ எல்லாம் வெறும் அப்படியே அடர்த்தியாக போய் வாருங்க, முள்ளாக முளைச்சி பருத்தி போடுற இடமா இது. அந்த அளவுக்கு புதராக போச்சு. இந்த இடத்துல தான், இந்த குண்டில் தான் சரியான குண்டு தான், பெரிய குண்டு. கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர் கிட்ட ஒரு இதுலேயே ஒன்றா இருக்குது. இதுதான் பருத்தி போட்டால் மணங்காட்டு பருத்திடுவாங்க, நல்லா ஹைட்டில் வளரும். அப்போ போட்ட குச்சி இந்த தெரியுதா?
அது அப்படியே நிற்கிதுங்க. இந்த ஒன்றா நான் இதில் இன்னுமே பருத்தி போட மாட்டாங்க. மழை வருஷம் வருஷம் மழை வரனால தண்ணி நிற்கிறனால பருத்தியே போட மாட்டாங்க. அப்படியே இதோ இன்னும் பாரு முள் முளைச்சிரும் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே. இங்கிட்டு வயக்காட்டு பக்கம் வண்டி சத்தம் கேட்குது. ஒரு வேளை நெல் அறுக்குறாங்க போல். அந்த பக்கம்லாம் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு வாரம் முன்னாடியே சுற்றுக்கருது அறுத்துக்குந்தாங்க. கொஞ்சம் சும்மா நேற்று முந்தானத்தோ சுற்றுக்கருது நல்லா அறுத்துட்டாங்க. இன்னைக்கு தான் இருக்குது போல். நம்ம ஆனால் வேறு பக்கம் போவோம். நம்ம வேறு பக்கம் பச்சையில் தின்ன விட்டு அன்னைக்கு போன முறை அந்த இடத்துக்கு வேகமாக போவோம். ரெண்டு போ குட்டியம்மா, நீ தான் இழுத்து போய்க்கிருக்க. எவ்வளோ வேகத்தில் போகிறா அவரு. ரெண்டு போ, இன்னும் எதுவுமே வரல, எல்லாம் முள்ளுக்குள்ளே இருக்காங்க. ஒன்றா வந்துக்கு இருக்கு. வா வா வா, ஒடியா ஒடியா ஒடியா. பாரு எவ்வளோ வேகத்தில் போகிறாங்க. போ அங்கே போய் சீமை புல்லு திம்பீங்க. நீங்கள் எங்கே இருந்தீங்களா? தென்னாவட்டு பரம்பரையில் வரு மேய்கிறதுக்காக வந்திருக்கீங்க. இந்த ஓட்டம் ஓடுறீங்களே நீங்களாம் மேய்கிற மாதிரி தெரியாது. என்னமோ வாடி வாசலை ஓடியாரமோ ஓடுறாங்க அவரு. அப்படியா வா, உள்ளே யாருக்கா பூச்சே, வா வா. நம்ம ஸ்கைஃபாலு அந்த மீறாலா அன்னைக்கு அவள் என்ன பண்ணிட்டா தெரியுமா? அந்த மரத்தில் போய் முருங்கை புடச்சி விட்டா பையன் உள்ள. நேரம் அங்கே தான் போகிறா. நீங்கள் எங்கிட்ட இருந்து வந்தீங்க? அட பாவியலா. ஏ கோனைக்ஸே வாடா, கோனைக்ஸே வரையான் பாரு. ஏமா போ, அவன் எப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க, நீ தான் லேட்டு பந்திக்கு. எங்கிட்ட மழை இல்லாத டயத்தில் கருதா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மழை பெஞ்சிச்சு ரொம்ப கஷ்டம்தான், கருதெல்லாம் சாஞ்சிரும். நம்ம எங்கிட்டு ஆடு மேய்க்க போக முடியாது, எங்கிட்டு அதிகமாக விட மாட்டாங்க, மாடு அதிகமாக இருக்கனால. ஆனால் எங்கிட்டு மேய்ச்சல் இருக்குது, விடவே மாட்டோம் நம்மளை. நமக்கு இந்த பக்கம் மூணு மேடு இருக்குங்க. இந்த மூணு மேட்டில் மேய்ச்சாலே போதும். அது போக இந்த இந்த ஒரு முள் இருக்குது, இதில் தான் நம்ம விட்டாலே போதும். பாருங்க அவாட்டு போய்க்கிருக்கா. அந்த நெல் பயிர் ஆகுது, அந்த ஆனா இருக்குது, வரப்புல நல்லா இருக்குது. அதை திங்க ருசி பயமில்ல. நான் அவார்டு போய்க்கிருக்கா பக்கத்து ஓடத்துக்கு இது வரைக்கும் போகிறா அவரு. ஓய் ஸ்கைபாலு, இந்த வரேன். ஸ்கைபாலு எங்கே போய்க்கிருக்கா? வேற are you going? நீ வாடு போக வேண்டியதானே. இந்த பக்கம் திரும்பி தின்னு. தா அங்கிட்டு ஒன்று நெல்லுக்கு அந்த பக்கம் ஒரு ஆள் ஆடு மேய்க்கிறாங்க. ஆனால் நம்ம போக முடியாது, அவங்க கிட்டேருந்து வரவும் முடியாது. ஏய் ஸ்கைஃபாலு, நீ வரதை பார்த்து எல்லாம் வர போகிறாங்க. நல்லா பழகிருக்க வர நெல்லா தின்றியாடி. எங்கிட்ட உனக்கு மட்டும் கிடைக்குதே ஸ்கைஃபாலு? திருடி திருடி எங்கனாலும் திருடி தின்றுவ. உங்களுக்கு தெரிகிறதா நெல் கொட்டிக்கிருக்கு. எத்தனை டேங்குன்னு தெரில, கொட்டிக்கிட்டே இருக்காங்க. தூசி இல்லாமல் இருக்கிறதாங்க நெல். இப்போ நல்லா லேட்டு போகுது. இவங்க எவ்வளோ மேய்ஞ்சாலும் இந்த இடத்துல ஃபுல்லாக மேய்ஞ்சாலும் வர மாட்டாங்க. சாயந்தரம் வரைக்கும் மேய்ஞ்சாலும். வாங்க நம்ம உள்ளே போய் அந்த முள்ளுக்குள்ளே கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் விட்டாலே போதும். ஆனால் இவங்க ஓடாமல் இருந்தால் சரி. அந்த பக்கம் நெல், இங்கிட்டு நெல், இங்கிட்டு தான் நெல் இல்லை, மூணு சைடு நெல் இருக்குது. ஆனால் அது மட்டும் போகாமல் இருந்தால் நல்லா இருக்கும். சீக்கிரம் ஓத்து பில்லாம். ஸ்கைஃபாலு நீ அடக்க மாட்டியா? வா நீ, எல்லாம் போயிட்டாங்க வரு. வா ஓடியா ஓடியா ஓடியா, வா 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 வா, போ போ. நீ பிறக்கின நெல்லெல்லாம் போதும், பவுரு போதும் போதும், ஓடு ஓடு உள்ள ஓடு. நல்லா நெல் பறைக்கு பழகிருக்க. நெல் பறைக்கு என்ன சேமிச்சு வச்சு நட போறியா? ஸ்கைஃபாலு எங்கே போயிருக்காங்க பாரு. இந்த அங்கே போயிருக்காங்க பாரு. திரும்ப எங்கிட்ட எங்கிட்ட எட்டு போட்டுக்கிருக்க பாரு. நேரம் உள்ளே போ, உள்ளே போ. நண்டே நீ எங்கே போயிட்டு வர்ற? நடுத்தரு நண்டே இங்கிட்டு சுற்றி இங்கிட்டு போயிடுச்சு அதுக்குள்ளே. பாருங்க எம்புட்டு நல்லா கொல கொலா இருக்குங்க, நல்லா கொல கொம்பா இருக்குது. எம்புட்டு புல்லு கிடக்கு. இதெல்லாம் வேணான்றாங்க, நடந்துக்கிட்டே இருக்காங்க.
நான் தின்னலையா? வேணாமா? நீ வேணான்ற, சின்ன பையன் வேணான்றிருக்கியான். என்னடா உனக்கு வேணாமா? ரைட்ரா நில்றா, அப்படி நில்றா. வர மூமிச்சி மானே நல்லா தின்றா. இன்னும் ஈரம் குறையலங்க, அப்படியே நெல்லு காட்டு ஈரம் வயக்காட்டு ஈரம் இன்னும் இந்த முள்ளுக்குள்ளே அவ்வளோ இருக்குது. தடி ஆத்தா அம்பிட்டு இருக்கு. இன்னும் இதெல்லாம் ஈரம் காஞ்ச பின்னாடி அடுத்து புல் வளரணும் இந்த பக்கம். பாருங்க உடச்சிருக்காங்க, சொட்டக்கு சொட்டக்கு சொட்டக்குண்டு உடச்சி காலி பண்ணிக்கிருக்காங்க. நல்லா தின்னுங்கடே, இந்த கொலையெல்லாம் கிடைக்காது. ஒரு அரை மணி நேரம் தின்ட்டாலும் சீக்கிரம் வகுத்து நப்பிட்டு நம்ம வாட்டுக்கு சங்கத்தை கலைச்சிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்க எம்புட்டு இருக்கு, நல்லா குட்டிக்கு கொம்பு கும்பிட்டு இருக்குங்க. ஆத்தாடி ஆத்தா இதுவே போகுது, வேற எங்கேயும் அலைய வேணாம். சூர்யா வாடா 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 சூர்யா, திருட்டு சூர்யா, ஹரியா தின்றா. எந்த கொலையும் வேணாம் வேணாமா, பர்றா வர்றா. எது வேண்டாம் போய் தின்னு, இது வேணாம் அது வேணாம் தின்னுங்க. ஆனால் ஓடாமல் இருந்தால் சரி. இந்த வட்டத்துக்குள்ளேயே ஒரு ரவுண்டு போட்டாலே போதும். ரெட்டச்சொல்லி பார்க்குறா, என்னடா வெறும் புதருக்குள்ளேயே கூட்டு போகிறானே. உள்ளே போக போக ஈ, ஆனால் இந்த பக்கம் ஈரம் இல்லை, உங்ககிட்ட நல்லா ஈரம். என்ன ரெட்டச்சொல்லி போய் தின்னு, ஓடு ஓடு ரெட்டச்சொல்லி, நம்ம சீக்கிரம் போய் தின்னு போதும். ஒரு மணி நேரத்தில் மேய்ஞ்சிட்டு சீக்கிரம் சங்கத்தை கலைக்க வேண்டிதான். இனிமேல் தினமும் டெய்லி ஒரு மணி நேரம் இந்த முழுக்குள்ளே வந்து கொஞ்சம் பச்சை தின்ன விட்டு போகணுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்னும் கொஞ்ச நாளில் ஈரம் காஞ்ச முன்னாடி இந்த நெட்டில் இருக்க முள்ளெல்லாம் வெட்ட போகிறாங்க. இப்போ தான் வந்து மரத்தை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஈரமாக இருக்கனால தான் அப்படியே பார்த்துட்டு காய விட்டும் போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்குள்ளே ஏன்னா வெட்டிட்டாங்கன்னா புல்லெல்லாம் வெட்டியாக போகும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக தின்ன விட்டுக்கிடுவோம். அதுக்குள்ளே செம்பிளி ஆடு எல்லாம் வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா புள்ளையும் காலி பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லது. இல்லாட்டி வெட்டியாக போட்டு அமுக்கி அப்படியே காஞ்சி தீயை வச்சு விட்ருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளும் மேய்க்கிற அளவுக்கு மேய்ச்சிக்கிடுவோம். வேறு ஆடு மாடு யாரும் வர மாட்டாங்க. காரணம் ரொம்ப அந்த நெல்லை தாண்டி சுற்றி வரனால எல்லோரும் மக்காச்சோள காட்டு பக்கம் போகிறாங்க. நம்ம இந்த பக்கம் வந்தாச்சு, நமக்கு கிடைச்சது இதுவே நமக்கு போதும். வாரு நாட்டுக்கருவிலே அப்படியே பொழந்து கட்டுறாங்க. எதையும் தின்னுங்க, திண்டாலும் சீக்கிரம் வகுத்து நம்ப முடியும். சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே வயிறு நம்பிருக்கணும், எவனும் கத்தக்கூடாது வாத்துக்க. போன வருஷம் இந்த மரத்தில் ஒரு மலைத்தேன் இருந்துச்சுங்க, நல்ல பெரிய தேன். பார்த்துருப்பேன் எனக்கு தெரியும், சரியான பெரிய மலைத்தேன் இருந்துச்சு. ஆனால் முள் வெட்டுறவங்க வெட்டி எடுத்துட்டாங்க. எடுக்க முடியாமல் ரொம்ப நாள் கிடந்துச்சு, கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒன்று. இப்போ என்ன புதுசு ஒன்று இருக்குது, ஆனால் சின்ன மரத்தில் இருக்குது. அது இந்த வட்டம் முழு மரத்தில் எடுப்பாங்க. இல்லாட்டி வேறு பசங்க தேன் எடுக்கிற பசங்க யாராவது ஒரு நாள் எடுக்கலாம். பெரிய தேனுங்க, மலைத்தேன். நம்ம ஸ்கைஃபால் வேலையை கட்டிவிட்டால பத்தியா நல்லா மெஞ்சிக்கிருக்க ஆடை ஃபுல்லாக எல்லாத்தையும் வெளியே இழுத்துக்கு வந்துட்டா. இப்படி வெள்ளாடு வெள்ளாடு நிரூபிச்சிருச்சுங்க, திருந்தாது. வெள்ளாடு கோபுரம் கலைச்சதுன்னுவாங்க, அது மாதிரி தான் ஸ்கைஃபால் இருக்கா வரைக்கும் எவ்வளையும் அவள் வயிறு நினச்சா போதும், மற்ற வேஞ்சாலும் மேலாட்டியும் நான் வர்றேன் டே. இப்படியே நெல் ருசி எடுத்துக்கிட்டு இங்கே வந்து இழுத்துக்கு வந்துட்டா, எல்லாத்தையும் இழுத்துக்கு வந்துட்டா. நல்ல புல்லு கிடந்துச்சுங்க. அரை மணி நேரம் ஆறுக்குள்ளே தின்றவங்களும் இழுத்துக்கு வந்துட்டா. தோட்டத்துக்காரங்க யாரும் இல்லை, அவங்க எதுவும் பார்க்காத வரைக்கும் நமக்கு நல்லது. ஏய் ஸ்கைபாலு, நீ அடங்க மாட்டா, எங்கே தான் இருந்து நீ பிறந்து வந்தேன்னு தெரிலப்பா. உசுறு எடுக்கிற அத்தி உசுறு எடுக்கிற, உடம்பு குறைக்கிற, போட விட்டு தவிக்க விடுற. அத்தாடி ஆத்தா உன்ன மாதிரி ஒருத்தி நான் எங்கேயும் பார்த்ததே இல்லடி. நீ நின்றி இந்த வரேன்டி, நான் நில்லு வர்றேன், நீ விடு, நீ நிற்கக்கூடாது. தக்காளி நான் ஒரு பெரிய அமைச்சரே, நீயும் சேர்ந்துட்டியா? தெனாவட்டு நல்லா நில்லுங்க, இருக்க பாண்டே நல்லா விளாடுங்கடே. நல்லா மேய்ஞ்சி களைச்சிட்டீங்க, எங்கள் மேலே ஏறி நல்லா விளாண்டுக்கிறேன். நீ எங்கே ரெண்டு ரெண்டு கிணத்தை எட்டி பார்க்குற? எல்லாமே தண்ணியும் உள்ளே தூக்கி போட்டு நீச்சல் போட வைக்கணும் டேய். எல்லாத்தையும் பாருங்க. தெனாவட்டு நீ வா, எங்கே எங்கே போகிற ஓம்சை, நீ எங்கே இருக்க?
எல்லாம் இன்றைக்கி என்னமோ அப்படியே ஜாலியாக விளாட்றீங்களாடா, ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க. வந்ததே லேட்டு, இதில் வேறு அப்படியே ஓடி பிடிச்சி விளாட்றீங்க. மாதிரி தெனாவட்ட பாரு, சின்ன விளாண்டு கேட்டு விளாண்டுக்கு இருக்க. நல்லா விளாடுங்க நீங்கள், நல்லா குளு குளுன்னு இருக்குது. இந்த போஸ்ட் மரத்தை கண்டால்தான் பயம், எவ்வளோ முனையில் நிற்கிது. ஆத்தாடி ஆத்தா. வாங்க நம்ம அந்த இடத்துக்கு போனால் வேறு இடத்துக்கு போவோம். வா ஓடியோ ஓடியோ. நம்ம ரெட்டை சொல்லி அப்புறம் நம்ம ஊமிச்சி மகன் வெள்ளை மண்டை எல்லாம் அங்கே தான் நிற்கிது. அவளை தின்ட்டு வரட்டை விட்டுட்டு போகிறேன் இன்றைக்கி. விட்டுட்டு போனேன். இதெல்லாம் ஆடெலாம் ஓடி போச்சு பசங்க எல்லாம். ரெண்டு நல்லா தலையை வளைச்சி தின்ட்டு இருக்கு. வரட்டை ஓடியாரும் கத்திக்கு வருது வருது. கைப்பாலே நெத்த ஆட்டையை போட்டா நீ மட்டும் ரெண்டு ஒரு ரெட்டச்சொல்லி வந்துட்டியா? விட்டுட்டு வந்துட்டியாடா? எப்படா வந்துட்டான்றியா? கைப்பாலே ஸ்கைஃபால் இருந்தா இங்கே வர்றி. ஒன்றும் இல்லை, மூக்கு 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 பிடிக்கணும் மூக்கு பிடிக்கணும். எம்புட்டு ஓட்டம் பிடிக்கிற நீ ஏன் பாரு. உன்னை பார்த்துட்டு எல்லாரும் வந்துட்டாங்க. ஒரு வரிசையா. சின்ன வளர்ச்சி சின்ன வளர்ச்சி இங்கே வர்றி. இந்தா இந்தா வருதுரி. பார்த்துட்டா பாரு பாரு. எடு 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 சீக்கிரம் எடு. எடுத்துக்க. பார்க்கலையா? எடுத்துட்டியா? ஒருத்தன் வரேன் பாரு குண்டே. வட்டக்கம்பட்டி ராமசாமி சாமி. என்ன என்னடா ஒரு மரத்துக்கிட்ட நிற்க விட மாட்டான். என்பா நெத்து இருக்கு. அந்த நேரம் கழிச்சது தட்டி விடுவோம். வர அவர். இரட்டை சுழி இரட்டை சுழி. எங்கிட்ட நண்டை விட்டு வந்துட்டேன் போல. எங்கிட்ட இருக்கான்னு தெரில. தலையை வளைச்சிக்கிப்பா. அப்படியே நண்டே வா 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 அப்படியே இந்தா இந்தா இந்தா. எங்கிட்ட விட்டேங்க. கத்துறா எங்கே இருக்கான்னு தெரில. கிட்ட போய் தான் பார்க்கணும். சத்தம் போடுறாளே, ஒரு மாதிரி சத்தம் போடுறா. வா நண்டே அப்படியா அப்படியா. எந்த எந்த ஆடு கத்துதுன்னு எனக்கு சரியாக தெரியலங்க. இது ஒரு ஆடு நம்ம நண்டு தானா? இப்படி தான் கத்துறாளா? அட கிறுக்கி. அட நடுத்தரு நண்டே உசுறு போயிடுச்சா? ஒரு நாள் அழகான தலையை வளைக்காத வளைக்காத உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது. எங்கே போனேன்? இப்போ நான் பார்க்கவே இல்லைங்க. வந்ததுலேருந்து வாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு எங்கிட்ட போயிருக்கா முள்ளுக்குள்ளக்கா அப்போ விட்டது. அட நடுத்தரு நண்டே எங்கே போனேன்? இன்ன வரைக்கும் எப்போ வர்ற? நல்லா மேய்ஞ்சிருக்கானா? ஓடு மேய்ஞ்சிட்டு பொறுமையாக வந்துடுறா. நானும் பார்க்கல நடுத்தரு நண்டை. இல்ல கிறுக்கி வெறும் இங்கே ஒரு ஒட்டு புல்லாக இருக்குது. எங்கேயோ போயிட்டு வந்திருக்காளே. எங்கடி போனேன்? ஏய் ஆத்தே எவ்வளோ மறந்துட்டே. நடுத்தரு நண்டு நல்லா மேய்ச்சிட்டு வந்திருக்காங்க. எங்கேயோ போயிருக்க. ஒட்டு புல்லாக இருக்கே. இந்த புல்லு எங்கேயும் இல்லையே, எங்கேயோ போயிருக்காங்க. இந்த புல்லு எங்கே இருக்குன்னு எனக்கும் தெரியலையே. ஒருவேளை எப்படியோ கத்திக்க வந்துட்டா. கத்தி தொண்டை தண்ணி எடுத்து போச்சு ஒரு கத்துற கத்துல. அடுத்தரு நண்டு வேறு எதுவும் தின்னாமல் இருந்தால் சரிதாங்க. நெல்லுகளை தின்னாமல் இருந்தா ரெண்டு பாய உள்ள சம்பவம் பண்ணி விட்டு சுத்தியா கொஞ்சம் அசந்தேன். எங்கிட்ட ஒரு கடுக்கு மூடு கடுக்கு முடிச்சதுக்கு இது கருவாச்சே ரெண்டு ரெண்டா உள்ள போது பார்த்துருந்தா ஊமிச்சி இல்லையா? அடா ஊமிச்சிக்கு இல்லையா? பூச்சி எடுத்துட்டியா? இப்போ சின்னவ எடுத்துட்டியா? டிக்கி பாண்டி வடக்கு மட்டும் ராமசாமி எடுத்துட்டியா? தின்றவ தின்ட்டாங்க. இவன் என்ன பண்ணுற? ஆடு வரட்டு நம்பர் எல்லாம் எடுத்து தின்னுட்டு இருக்காங்க. என்ன நடியா வரைக்கும் வரியா? அங்கே ஒரு உள்ளே போக மாட்டேன்டுது. நெடிச்சு தள்ளு வரைக்கும் வரு. வெள்ள மாட்டா தின்ட்டியாடா? ரோலெக்ஸ் எல்லாம் எடுத்துட்டியா? தட்டி இருந்தா வரேன்டா பெரிய அமைச்சரே. இங்கே நம்ம ஸ்கைபாலை காணுமே. ஸ்கைபால் வேறு ஸ்கைபால். ஏம்மா குட்டியம்மா உங்கள் பாட்டி அங்கே இருக்கா ஒரு ஸ்கைஃபாலு ஸ்கைஃபாலு நீ அடங்க மாட்டேன். மதியம் விட போகிற தண்ணி இப்போ சாயந்தரம் அஞ்சு மணிக்கு விட போகிறோம். வந்து குடிச்சிக்க வாங்க. தண்ணி இல்லாமல் ரொம்ப அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு அலை மோதுனாங்க. ரொம்ப நீ கரா கடிச்சதுக்கு தண்ணி அடிக்க. முடியா வா வா வா, இந்தா இந்தா இந்தா, முடியா வாடா, தண்ணி இருக்கே, முடியா முடியா. பார்க்குறாங்க என்ன இறங்க முடியா? ஒன்றும் போடா, உள்ள ஆழம் இல்லடா, சும்மா உள்ளே போடா. நடுத்து நண்டை காணோம், வந்து அவள் உள்ளே இறங்கிருப்பா. ஓடியா வா, இந்தா இந்தா இந்தா. சார் ரைட்டா என்ன சார் தண்ணி குடிக்கலையா? வா, ரொம்ப தாகமாக இருக்கு, வரு. விழுந்து அடித்து குடிக்கிறாங்க, உள்ளே விழுந்துறாங்கடா, டைவு போட்டு விட்டுறாங்க. அங்கிட்டலாம் ஒன்றும் மாட்டா பெரிய வேலை. இங்கே வரேன் பாரு, நட்டாச்சதான் ஏறி போகிறான் பாரு. எங்கே ஏறி போகிற நீ? ஏன் பார்த்து குடிக்க உள்ள டைவ் போட்டுறாங்க. நம்ம ஓமிச்சு மாய் விழுக தெரிஞ்சா கொஞ்ச நேரத்தில். பாரு ரிக்கு பாண்டி எப்படி குடிக்கிறான் பாரு பாரு. அத்தே விழுந்துடாதடா. அத்தே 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 அத்தே, நண்டு நண்டு தான் குடிக்கிறாடா. தள்ளி விட தள்ளி விட போறியா? பார்த்து குடிக்க விழுந்துறாங்க. இது பெரிய பள்ளம் நம்ம பின்னாடி இருக்குது, சரியான பள்ளம். சரி நண்பர்களே, நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் இப்போ விடைபெறுகிறேன். எங்களுக்கு சந்தாதாரர்கள் சப்போர்ட் பண்ணிடுங்க, அதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்காக போட்டிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுறது? நான் விடைபெற நேரம் வந்துச்சு. உங்களோட வந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் நண்பன் நண்பன். பாப்போமா நெக்ஸ்ட் வீட்டில், புது வீட்டில், பெரிய வீட்டில் போலாமா? நல்லா ஒரு தித்தியை நல்லா என்ன தெரியலப்பா, முத்தி போச்சு தித்தி, அடித்து துவட்டுறாங்க. நல்லா அந்த தலையெல்லாம் கரும்பு ஆரம்பிச்சிட்டாங்க, முத்தி போயிடுச்சு. இதுக்கு மேலே தித்தி வளராது, அவ்வளோதான். தின்னட்டும், தின்னப்பட்டு கூட்டு போகிறேன். பௌர்ணமி பிரிச்சு நானும் அடக்க பார்த்தேன், அடக்க முடியல. வேலை வீட்டுக்கு போகணுன்னு இருக்காங்க எல்லாரும், பிள்ளைக்கு பால் கொடுக்கணும் அந்த நோக்கத்திலே இருக்காங்க, அதுக்கு தான் ஓடுறாங்க. சரி பாப்பா, பாய் பாய்.